உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டின் புதிய அத்தியாயத்தை எழுதப்போகும் பொறுப்பை ஏற்ற இந்தியாவின் முதல் இளம் பிரதமரான ராஜீவ்காந்தி இந்திரா காந்தியின் சோசியலிச பொருளாதார வழியிலிருந்து விலகி இந்தியாவை தாராளமயத்தை நோக்கி நகர்த்தினார். இந்திரா அமைச்சரவையில் நிதித்துறை அமைச்சராக இருந்த பிரணாப் முகர்ஜி நீக்கப்பட்டு அந்த இடத்தில் VP Singh நியமிக்கப்பட்டார். சாம் பிட்ரோடா, மான்டெக் சிங் அலுவாலியா, we Krishnamurthy ஆகிய பொருளாதார வல்லுநர்களின் வழிகாட்டுதலுடன் VP சிங்கின் உதவியுடனும் இந்தியாவின் சந்தையை தனியாருக்கு திறந்துவிடத் தொடங்கினார் ராஜீவ்காந்தி. அரசு துறைகளில் தனியார் மூலதனத்திற்கு அனுமதி அளிக்கப்பட்டது. வெளிநாட்டு மூலதனத்திற்கான தடைகள் தளர்த்தப்பட்டன. நிறுவனங்களுக்கான வரிகள் குறைக்கப்பட்டன. தனியார் தொழில் தொடங்குவதில் இருந்த தேவையற்ற முன் அனுமதிகள் ரத்து செய்யப்பட்டன. இதன் மூலம் அரசு துறையுடன் சேர்ந்து தனியார் துறையும் வளரத் தொடங்கியது. 1986ஆம் ஆண்டு புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்த ராஜீவ்காந்தி நாட்டின் மொத்த உற்பத்தியில் 6% கல்விக்காக ஒதுக்கப்படும் என்று அறிவித்தார். கிராமங்களில் உள்ள திறமையான மாணவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு தரமான கல்வி வழங்குவதற்காக ஜவஹர் நவோதயா வித்யாலயா என்ற பெயரில் நாடு முழுவதும் பள்ளிகள் திறக்கப்பட்டன. இந்தி திணிப்பை தொடர்ந்து எதிர்த்து வந்த தமிழகத்தில் மட்டும் ராஜீவின் இந்த கனவு பள்ளிகளை திறக்க அனுமதி மறுக்கப்பட்டது. இந்திராவின் காலம் தொட்டு இலங்கை தமிழ் போராளிகளுக்கு இந்தியாவில் பயிற்சி அளிக்கப்பட்டது. ராஜீவின் ஆட்சி காலத்திலும் இது தொடர்ந்தது. விடுதலை புலிகள் உட்பட பல தமிழ் போராளி குழுக்கள் இலங்கை அரசை எதிர்த்து ஆயுத போராட்டத்தை நடத்தி வந்தனர். 1987ஆம் ஆண்டின் மத்திய பகுதியில் போராளி குழுக்களுக்கு எதிராக இலங்கை அரசு இராணுவ நடவடிக்கையை தீவிரப்படுத்தியது. தமிழர்களின் பூர்வீக இருப்பிடமான யாழ்ப்பாணம் இராணுவத்தால் சுற்றி வளைக்கப்பட்டது. விமான தாக்குதலால் அப்பாவி தமிழர்கள் கொல்லப்பட்டனர். இலங்கை அரசு இராணுவ நடவடிக்கையை உடனடியாக நிறுத்திவிட்டு போராளி குழுக்களுடன் பேச்சுவார்த்தையை நடத்த வேண்டும் என்று ராஜீவ் எச்சரிக்கை விடுத்தார். அதற்கு இலங்கை அரசு செவி மடுக்கவில்லை. 1971ஆம் ஆண்டு கிழக்கு பாகிஸ்தானுக்குள் நுழைந்து அந்நாட்டின் அரசின் கொடுமையிலிருந்து அம்மக்களை விடுதலை செய்த இந்திரா காந்தியின் வழியை பின்பற்றி இலங்கை தமிழர்களை பாதுகாக்கும் நடவடிக்கையில் ராஜீவ்காந்தி இறங்கினார். யாழ்ப்பாணத்தில் சிக்கிக் கொண்டிருந்த தமிழ் மக்களுக்கு மனிதாபிமான உதவிகளை வழங்க இந்திய கடற்படை கப்பலை ராஜீவ்காந்தி அனுப்பி வைத்தார். ஆனால் அந்த கப்பலை இலங்கை கடற்படை தடுத்து நிறுத்தியது. அடுத்ததாக விமானப்படை களம் இறக்கப்பட்டது. முற்றுகையில் சிக்கியிருக்கும் மக்களுக்கு வான்வழியாக நிவாரணப் பொருட்களை கொண்டு சேர்க்கும் அந்த நடவடிக்கைக்கு ஆபரேஷன் பூமாலை என்று பெயரிடப்பட்டது. இந்த நடவடிக்கைக்கு இலங்கை ராணுவம் இடையூறு விளைவித்தால் இந்திய விமானப்படை தக்க பதிலடி கொடுக்கும் என்று இலங்கை அரசை இந்தியா எச்சரித்தது. 1987ஆம் ஆண்டு ஜூன் 4ஆம் தேதி நிவாரணப் பொருட்களுடன் 5 விமானங்களும் அவைகளுக்கு பாதுகாப்பாக போர் விமானங்களும் இந்தியாவிலிருந்து புறப்பட்டன.
அடுத்த சில மணி நேரத்தில் எந்தவித எதிர்ப்பும் இல்லாமல் யாழ்ப்பாணத்தின் மேல் பறந்து நிவாரணப் பொருட்களை வீசிவிட்டு வெற்றிகரமாக விமானங்கள் நாடு திரும்பின. இலங்கையின் இறையாண்மையை இந்தியா மீறிவிட்டதாக இலங்கை அதிபர் ஜெயவர்தனே குற்றம் சாட்டினார். சற்றும் சலனமடையாத ராஜீவ்காந்தி முற்றுகையை இலங்கை அரசு விலக்கிக் கொள்ளாவிட்டால் இந்தியா தொடர்ந்து இது போன்ற நடவடிக்கையில் ஈடுபடும் என்று எச்சரித்தார். ராஜீவின் உறுதிக்கு முன்னால் தோற்றுப்போன ஜெயவர்தனே பேச்சுவார்த்தைக்கு ஒப்புக்கொண்டார். இலங்கை அரசை பணிய வைத்த ராஜீவ் அடுத்ததாக போராளி குழுக்களை பேச்சுவார்த்தைக்கு பணிய வைக்கும் முயற்சியில் இறங்கினார். அந்த சமயம் மற்ற போராளி குழுக்களை விட பலத்துடன் இருந்த விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் இந்திய விமானப்படை ஹெலிகாப்டர் மூலம் திருச்சிக்கு கொண்டு வரப்பட்டு பின்னர் டெல்லிக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். டெல்லி அசோகா ஹோட்டலில் தங்க வைக்கப்பட்ட பிரபாகரனிடம் இந்தியா இலங்கை இடையே கையெழுத்தாக உள்ள அமைதி ஒப்பந்தம் குறித்து விவரிக்கப்பட்டது. தமிழர்களின் பூர்வீக பகுதிகளில் இருந்து இலங்கை இராணுவத்தை வெளியேற்ற வேண்டும், சிங்கள குடியேற்றங்களை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பன உட்பட சில முக்கிய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாமல் இந்த அமைதி ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று பிரபாகரன் திட்டவட்டமாக தெரிவித்தார். அவரை சமாதானப்படுத்த அப்போதைய தமிழக முதலமைச்சர் எம்ஜிஆரை டெல்லிக்கு வரவழைத்தார் ராஜீவ்காந்தி. எம்ஜிஆர் பேசிய பிறகும் பிரபாகரன் தனது நிலைப்பாட்டில் உறுதியாக இருந்தார். பிரபாகரனை சமாதானப்படுத்துவதில் தோல்வியுற்ற ராஜீவ்காந்தி தன்னிச்சையாக ஒப்பந்தத்தை நிறைவேற்ற முடிவு செய்தார். அதன்படி 1987ஆம் ஆண்டு ஜூலை 29ஆம் தேதி ராஜீவ்காந்திக்கும் இலங்கை அதிபர் ஜெயவர்தனேவுக்கும் இடையில் அமைதி உடன்படிக்கை கையெழுத்தானது. ஒப்பந்தத்தின்படி இலங்கை அரசு அரசியல் சாசனத்தின் 13வது திருத்தத்தை நிறைவேற்றி வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களை இணைக்க வேண்டும், மாகாணங்களுக்கு கூடுதல் அதிகாரத்தை வழங்க வேண்டும், மறுபுறம் போராளி குழுக்கள் தங்கள் ஆயுதங்களை ஒப்படைக்க வேண்டும். இந்த ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்தி அமைதியை நிலைநாட்ட இந்தியா சார்பாக அமைதிப்படை இலங்கைக்கு அனுப்பப்படும் என்றும் முடிவு செய்யப்பட்டது. ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுவிட்டு இலங்கை ராணுவத்தின் அணிவகுப்பு மரியாதையில் ராஜீவ்காந்தி கலந்து கொண்ட போது சிங்கள ராணுவ வீரர் ஒருவர் தனது துப்பாக்கியால் ராஜீவ்காந்தியை தாக்கினார். இந்தியாவின் தலையீட்டை சிங்களர்களும் விரும்பவில்லை என்பதை இந்த நிகழ்வு உணர்த்தியது. ஒப்பந்தம் கையெழுத்தான பிறகு இலங்கை திரும்பிய பிரபாகரன் ராஜீவ்காந்தி தன்னை ஏமாற்றி விட்டதாக வெளிப்படையாக கூறினார். டெல்லி அசோகா ஹோட்டலில் அடைத்து வைக்கப்பட்டு இந்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்ள இந்திய அரசு நிர்பந்தித்ததாகவும் கூறினார். இருந்தபோதும் புலிகள் ஒப்பந்தத்தை முழுமையாக நிராகரிக்கவில்லை. ஆனால் அடுத்தடுத்து நடந்த நிகழ்வுகள் அதை உறுதி செய்தன. ஒப்பந்தப்படி இந்திய அமைதிப்படை இலங்கையில் வந்திறங்கியது. போராளி குழுக்கள் தங்கள் ஆயுதங்களை ஒப்படைக்க நிர்பந்திக்கப்பட்டனர். ஆனால் இலங்கை ராணுவம் தமிழர் பகுதியிலிருந்து விலக்கிக் கொள்ளப்படவில்லை. இந்நிலையில் ராணுவத்தை விலக்கிக் கொள்ள வேண்டும், சிங்கள குடியேற்றத்தை நிறுத்த வேண்டும் என்பன உட்பட இந்திய அரசால் வாய்மொழியாக ஒப்புக்கொள்ளப்பட்டவற்றை நிறைவேற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து புலிகள் அமைப்பைச் சேர்ந்த திலீபன் உண்ணாவிரதம் மேற்கொண்டார். இந்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாததால் 12 நாள் உண்ணாவிரதம் இருந்த திலீபன் உயிரிழந்தார். திலீபனின் மரணம் தமிழர்களை இந்திய அரசுக்கு எதிராக திரும்பச் செய்தது. ராஜீவ் ஜெயவர்தனே ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்த அனுப்பப்பட்ட இந்திய அமைதிப்படை வெளியேற வேண்டும் என்று மக்கள் போராட்டங்களில் ஈடுபட்டனர். தமிழ் மக்களிடையே கனன்று கொண்டிருந்த அந்த தணலை நெருப்பாக மாற்றிய ஒரு நிகழ்வு நடைபெற்றது. அமைதி ஒப்பந்தம் நடைமுறையில் இருந்த சமயத்தில் புலிகளின் கமாண்டர்கள் இருவர் உட்பட 17 பேரை இலங்கை ராணுவம் கைது செய்தது. ராணுவ கட்டுப்பாட்டில் இருந்த அவர்களில் 12 பேர் சயனைடு அருந்தி உயிரிழந்தனர். இந்த சம்பவத்தை தொடர்ந்து விடுதலை புலிகள் ராஜீவ்காந்தியின் வாக்குறுதி மீது இருந்த கடைசி நம்பிக்கையையும் இழந்தார்கள். அதுவரை இலங்கை ராணுவத்தின் மீது மட்டுமிருந்த புலிகளின் கோபம் தற்போது இந்திய அமைதிப்படை மீது திரும்பியது. புலிகளுக்கும் இந்திய ராணுவத்திற்கும் இடையில் போர் தொடங்கியது. இதற்கிடையில் ஸ்வீடன் நாட்டின் போஃபஸ் நிறுவனத்திடமிருந்து பீரங்கிகள் வாங்கியதில் இடைத்தரகர்களுக்கு பணம் வழங்கப்பட்டதாக ஒரு மிகப்பெரிய ஊழல் குற்றச்சாட்டு ராஜீவ் அரசின் மீது வைக்கப்பட்டது. இதற்கான ஆதாரங்கள் ஊடகங்களில் வெளியாகின. அதுவரை ராஜீவ் மீது இருந்து வந்த அப்பழுக்கற்றவர் என்ற பிம்பத்தை போஃபஸ் ஊழல் குற்றச்சாட்டு உடைத்தெறிந்தது. 1989ஆம் ஆண்டு நடைபெற்ற பொதுத் தேர்தலில் ராஜீவ் படுதோல்வியை சந்தித்தார். காங்கிரசிலிருந்து வெளியேறிய VP Singh தலைமையில் தேசிய முன்னணி என்ற கூட்டணி அரசு அமைந்தது. அதற்குள் இலங்கையில் புலிகளுக்கும் இந்திய அமைதிப்படைக்கும் இடையில் நடைபெற்ற போரில் 1200 பேரை இழந்து இந்திய ராணுவம் பின்னடைவை சந்தித்திருந்தது. ராணுவம் நடத்திய தாக்குதல்களில் நூற்றுக்கணக்கான தமிழர்களும் போராளிகளும் கொல்லப்பட்டனர். புதிதாக பொறுப்பேற்ற VP Singh அரசு அமைதிப்படையை இலங்கையிலிருந்து விலக்கிக் கொண்டது. ராணுவம் வெளியேறினாலும் அவர்களால் ஏற்பட்ட காயம் தமிழர்களின் மனதை விட்டு மறையவில்லை. நிலையற்ற தன்மையில் நீடித்த தேசிய முன்னணி அரசு இறுதியாக 1991ஆம் ஆண்டு முடிவுக்கு வந்தது. இந்திய நாடாளுமன்றத்திற்கு தேர்தலும் அறிவிக்கப்பட்டது. மீண்டும் ஆட்சியை பிடிக்க காங்கிரஸ் கட்சி முனைப்பு காட்டியது. தேர்தல் பிரச்சார கூட்டங்களில் பேசிய ராஜீவ், காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தால் இந்தியா இலங்கை அமைதி ஒப்பந்தத்தை மீண்டும் நடைமுறைப்படுத்துவோம் என்று கூறினார். தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகள் காங்கிரஸ் மீண்டும் ஆட்சியை பிடிக்கும் என்று கூறின. வட மாநிலங்களில் தேர்தல் முடிந்த நிலையில் தென் மாநில தேர்தல் பிரச்சார கூட்டங்களில் கலந்து கொள்ள 1991ஆம் ஆண்டு மே 21ஆம் தேதி டெல்லியிலிருந்து புறப்பட்ட ராஜீவ் இறுதியாக அன்று மாலை சென்னை வந்தடைந்தார். ஸ்ரீபெரும்புதூரில் அவர் கலந்து கொண்ட தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் விடுதலை புலிகள் அமைப்பைச் சேர்ந்த தனு என்ற பெண் நடத்திய மனித வெடிகுண்டு தாக்குதலில் ராஜீவ்காந்தி படுகொலை செய்யப்பட்டார்.